மனித உடல்ல சிறுநீரகம் முக்கியமான உறுப்பு. சிறுநீரகத்துல என்ன மாதிரியான பாதிப்புகள் வரக்கூடும், அதற்கான சிறப்பான சிகிச்சைகள் என்ன தேவை? இதற்காக டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் நெஃப்ராலஜிஸ்ட் டாக்டர் கோபிநாத் நம்ம கூட இருக்காங்க, பேசலாங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
சிறுநீரகம் மனித உடல்ல முக்கியமான ஒரு உறுப்புங்கும் போது சிறுநீரகத்துல என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
இப்போ kidney ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஒரு லைஃப்பில் லைஃப்பில் at any point of time வந்து வரலாம். ஸோ பை பர்த்தும் வரலாம். இந்த பை பர்த் வர்றதை நம்ம வந்து கன்ஜெனிட்டல் kidney டிசீஸ்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம கேக்குட்னு சுருக்கமாக சொல்லுவோம். அது வந்து பட் அது வந்து இன்ட்ராயூட்ரைன், அதாவது வளர் சிதைவு, அதாவது kidney வளர்ச்சி வர வளர்ச்சியில் வர ஒரு சிதைவு தான் அது. அது வந்து நம்ம கேக்குட்னு சொல்கிறது. இந்த மாதிரி kidney problem உள்ள குழந்தைகள் வந்து அவங்களோட வளர்ச்சியிலே வந்து பார்த்திங்கன்னா kidney குல குறைபாடோட பிறப்பாங்க. இல்லை over the period of time அவங்க வந்து அவங்க டீனேஜ்லேயோ இல்லை அவங்களோட ஸ்கூல் பீரியட்லேயோ வந்து kidney டிசீஸோட ப்ரெசென்ட் ஆவாங்க. இதை நம்ம கன்ஜெனிட்டல் kidney டிசீஸ்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மரபியல் சம்மந்தப்பட்ட kidney பிரச்சனைகள், அதாவது ஹெரிடிட்ரி டிசீசஸ்னு சொல்லுவோம். அது நம்ம வந்து சிஸ்டிக் kidney disease, அதுக்கப்புறம் டியூபுலார் டிசீசஸ், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஹெரிடிட்ரி டிசீசஸும் இருக்குது. ஸோ இதை விட்டால் நம்ம வந்து நம்ம காமன் அடல்ட்ஸில் நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோமார்பிட்ஸ். கோமார்பிட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறப்போ நம்ம சர்க்கரை நோய் உள்ளவங்க, இல்லை உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், இது ரிலேட்டடாக வர kidney டிசீஸில் நம்ம வந்து காமனாக பார்க்கலாம். ப்ளஸ் நம்ம ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ், இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்னு சொல்லப்படுற தன்னோட நோய் எதிர்ப்பு ச நோய் எதிர்ப்பு சக்தியை அவங்கள வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குறது, அதுதான் ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸில் ரொம்ப காமன். மேல்ஸில் கம்பேர் பண்ணால் மேல்ஸை விட ஃபீமேல்ஸில் ரொம்ப காமன். ஸோ அதுவும் வந்து kidney டிசீஸ்க்கு ஒரு காரணங்களாக இருக்கலாம். இது இல்லாமல் மற்ற இன்ஃபெக்ஷன்ஸ், ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ், ஹெச்ஐவி, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா kidney டிசீஸ்க்கான பிரச்சனைகளாக நம்ம சொல்லலாம். ஸோ இது இது எல்லாமே விட இப்போ கோவிட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோவிட் இன்ஃபெக்ஷன் அப்போ நிறைய பேருக்கு kidney problem வந்து வந்து வந்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதை வந்து நம்ம அக்யூட் kidney இன்ஜுரின்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப நாள்பட்ட சிறுநீரக பிரச்சனை இல்லாமல் ஷார்ட் டைம், அதாவது வித்தின் மினிட்ஸ் டு டேஸ், ஒரு வாரத்துக்குள்ள அந்த kidney ஓட ஃபங்க்ஷன் வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னா நம்ம அதை அக்யூட் kidney இன்ஜுரின்னு சொல்லுவோம். இந்த அக்யூட் kidney இன்ஜுரிக்கு காசஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்கலாம். மருந்துகளால், ப்ராப்பரான மடி medications, over the counter medications எடுக்கிறதுனால இருக்கலாம், டீஹைட்ரேஷனால இருக்கலாம். இப்போ சம்மர் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து டீஹைட்ரேஷனால வர வரதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ இந்த மாதிரி kidney disease வந்து ஒருத்தருக்கு at any part of his life, அதை என்ன எந்த லைஃப்பில் எந்த பீரியடில் ஒன்றா kidney disease வரலாம். பட் அதை வந்து ப்ராப்பராக அவங்க வந்து அந்த சிம்டம்ஸை வந்து ரெகக்னைஸ் பண்ணி ஒரு நெஃப்ராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன நோயின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
டாக்டர், இப்போ நம்ம kidney வியாதிகள் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த வயதினர்கிட்ட அதிகமா இருக்கு அப்படின்னு நம்மளால பிரிச்சு பார்க்க முடியுமா?
ஆமாம், அது வந்து குறிப்பிட்ட வயதுக்கு அந்தந்த நோய்கள் வந்து முதன்மையான காரணங்களாக இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன்ஜெனிட்டல் டிசீஸ்னு சொல்கிறப்போ நம்ம வந்து அது boys are more common than girls. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாய்ஸில் வந்து அந்த யூரினரி அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த யூரினரி பாத்வேல வந்து ஏதாவது சதை வளரலாம். அது நம்ம பியூவின்னு சொல்லுவோம், போஸ்டீரியர் யூரித்ரல் வால்னு சொல்லுவோம். இது வந்து ஃபீமேல்ஸுக்கு வர வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது ஃபைமோசிஸ்ன்னு சொல்லப்படுற விஷயம் வந்து பாய்ஸுக்கு காமனாக வரலாம். பாய்ஸில் தான் வரும். ஏன்னா அவங்க வந்து அந்த ஆண்குறியில் வந்து அந்த முன்தோல் வந்து அடைச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு அந்த யூரினரி பேசேஜ் வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் வரலாம். பட் இவங்க ரெண்டு பேருக்கும் காமனாக வந்து பார்த்தீங்கன்னா வியூஆர்னு சொல்லப்படுற விஷயம், அதாவது வெசிகோ யூரிட்ரல் ரிஃப்ளெக்ஸ், அதாவது பிளாடரில் உள்ள யூரின் வந்து கிட்னியில் பிளாடர் கான்ட்ராக்ஷன் வரும்போது கிட்னியை நோக்கி மேலே போகும் யூரின். யூஸ்வலாக அந்த மாதிரி போகக்கூடாது, பட் கிட்னியை நோக்கி மேலே போகிறதுனால ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ்னால kidney problem வரலாம். இது வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் போத் எல்லாரும் ரெண்டு பேருக்கும் காமனாக வர விஷயங்கள் தான். அடல்ட் ஏஜ் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா kidney பிரச்சனைகள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயபெட்டிஸ்னால தான். நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா டயபெட்டிஸ் வந்து males are more common than females. அதுதான் நம்ம அப்படி தான் அதை பார்க்கணும். ரெண்டாவது ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்னு சொன்னோம் இல்லைங்களா, அதில் வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் வந்து விமென்ஸில் தான் காமன் கம்பேர்ட் டு மேல்ஸ். அதுவும் விமென்ஸ்லேயும் இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப common compared to post menopausal women. So அந்த மாதிரி ஒரு ஒரு kidney டிசீஸும் அந்த ஏஜ் வைஸ் தான் நம்ம வந்து இது பண்ணலாம். இன்னொரு ஒரு குரூப் ஆஃப் என்டிட்டி பீப்புள் இருக்காங்க, அது நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். அதாவது யூரின்ல வந்து நிறைய புரோட்டீன் லாஸ் ஆகிறதுனால உள்ள kidney பிரச்சனை. அது வந்து அதுக்கு வெற்றி மருத்துவம் இருந்தாலும் அது வந்து ஓ பாய்ஸ் கேர்ள்ஸ் அதுக்கு வந்து பெருசாக ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இல்லை, எல்லாருக்கும் காமனாக ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி அந்தந்த ஏஜ் குரூப்பை பொறுத்து அந்தந்த டிசீஸோட தன்மை மாறும், அது காமனாக விஷயங்கள் மாறும்.
இப்போ இதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அக்யூட்னு சொன்னீங்க, திடீர்னு வரக்கூடிய ஒரு சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதி, அதை நம்ம வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு.
ஆமாம்,
இன்னொன்று வந்து தொடர்ச்சியாக எப்போதும் இருக்கக்கூடியது. இப்போ இந்த அக்யூட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருந்து மாத்திரைகள் மூலமாவே குணப்படுத்திட முடியுமா?
அக்யூட் kidney டிசீஸ்ன்னு சொல்கிறது, அதாவது அக்யூட் kidney இன்ஜுரின்னு சொல்லுவோம். இதை வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து மருந்துகள் தேவைப்படாது. நம்ம வந்து இது எதனால் ஏற்படுது அப்படின்றத வந்து காரணங்கள் நம்ம நிறைய இருக்குது.
ம்
அக்யூட் kidney இன்ஜுரி ஒன்று உடம்புல நீர்ச்சத்து குறைவாக இருக்கலாம், இல்லை பிபி பிளட் ப்ரெஷர் கம்மியாகலாம்.
ம் ம்
அதை நம்ம கரெக்ட் பண்ணாலே போதும். அதாவது அண்டர்லைங் காசை வந்து நம்ம கரெக்ட் பண்ணாலே இந்த அக்யூட் kidney இன்ஜுரின்ற பிரச்சனைகள் வந்து மோஸ்ட் ஆஃப் the time இதாயிரும். பட் இந்த அக்யூட் kidney இன்ஜுரி வந்து ஹாஸ்பிட்டல் செட்டிங்கில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஐசியூவில் ரொம்ப காமன். ஏன்னா நம்ம வந்து நிறைய மெடிசின்ஸ் ஐசியூ பீப்புள்ஸ்க்கு வந்து நிறைய மெடிசின்ஸ் தேவைப்படும்.
ம்
அதனால வர kidney டேமேஜ் வந்து இது பண்ணலாம். அந்த டைம்லேயும் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த kidney ரெக்கவரிக்குன்னு ட்ரக்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். எந்த ட்ரக்ஸ் வந்து அதை வந்து காசிட்டிவ் ஃபேக்டராக இருக்கோ அதை மட்டும் ஸ்டாப் பண்ணாலே ரிசால்வ் ஆகிரும் கண்டிப்பாக.
ம் ம்
இன்னொரு டைப் ஆஃப் அக்யூட் kidney இன்ஜுரிக்கு அதுதான் நம்ம வந்து யூரினரி அப்ஸ்ட்ரக்ஷன். அதாவது யூரினரி பேசேஜில் ஏதாவது வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கிட்னியில் கல் கல் ஃபார்ம் ஆகலாம். ஸோ ரெண்டாவது ஏதாவது கிளாட்ஸ் ஏதாவது வரலாம். ஸோ வேறு ஏதாவது ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அந்த யூரிட்டர் பேசேஜ் ஆஃப் யூரினை வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதனாலேயும் அக்யூட் kidney இன்ஜுரி வரலாம். ஸோ அதுலேயுமே வந்து காசிட்டிவ் ஃபேக்டரை வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம கிளியர் பண்ணாலே ஏகேஐ வந்து சரியாயிரும்.
ம்
ஸோ ஏகேஐக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதோட காசிட்டிவ் ஃபேக்டரை வந்து நம்ம கரெக்ட் பண்ணாலே most of the time A K I settle ஆகும். ஸோ இந்த அக்யூட் kidney இன்ஜுரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃப்ரீ ஃப்ரீக்வெண்ட்டாக உள்ள மே ரிசர்ச் ஆர்டிகல்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகேஐ உள்ளவங்க பிற்காலத்தில் அவங்க அவ லைஃப் டைமில் வந்து kidney disease ஆகிறதுக்கான ரிஸ்க் வந்து அதிகம் compared to normal population. So அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு தடவையோ அவங்க கிட்னிஸை வந்து நார்மலாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஏன்னா most of the recent meta அனாலிசிஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஏகேஐ வந்த ஒரு ஈவெண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கான ரிஸ்க் ஃபேக்டர் வந்து கம்பேர்ட் டு நார்மல் பாப்புலேஷன் வந்து அதிகம்னு சொல்கிறாங்க. ஸோ அது அதுக்கு வந்து அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களோட kidney ஃபங்க்ஷன் டெஸ்ட்டை வந்து செக் பண்ணிக்கணும்.
நீங்க பேசும்போது சொன்னது இன்னொன்று கிரானிக் kidney டிசீஸ், நாள்பட்டு இருக்கக்கூடிய சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதி.
ஆமாம்,
அப்போ அதுல என்ன மாதிரியான பிரிவுகள்லாம் இருக்கு?
சிகேடி கிரானிக் kidney disease நான் முன்ன சொன்ன மாதிரி அது வந்து நம்ம கிட்னிஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பார்ட்மெண்டலாக தான் பிரிப்போம். ஸோ வேஸ்குலாக இருக்கலாம், கிளாமருலார் டிசீஸாக இருக்கலாம், டியூபுலர் இன்ஜுரியாக இருக்கலாம், இண்டஸ் டியூபுலர் இன்டர்ஸ்டிஷியல் டிசீஸாக இருக்கலாம், இல்லை பிளாடரில் ஏதாவது அவுட்ஃப்ளோ ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம், இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கம்பார்ட்மெண்ட் வைஸ் தான் நம்ம வந்து அந்த சி கிரானிக் kidney டிசீஸை வந்து நம்ம பிரி டைப்ஸாக பிரிப்போம்.
ம் ம் ம்
ஸோ இதில் என்னென்னா ஒரு ஒரு kidney டிசீஸ்க்கும் அந்த டிசீஸோட நேச்சர் ஆஃப் ப்ரொக்ரெஷன்றது வந்து வேறு வேரி ஆகும்.
ம்
ஸோ எல்லா டிசீஸும் ஒரே மாதிரியே வந்து நம்ம வந்து கண்டினியூ ஆகாது. அதோட லை அந்த nature of the natural course வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிசீஸ்க்கும் வந்து வேரி ஆகும். ஸோ ஒரு ஒரு டிசீஸ் சில டிசீஸ் வந்து நம்ம வந்து சிகேடி ப்ரொக்ரெஷன்னு சொல்லுவோம். அதாவது அல்டிமேட்டாக அந்த சிகேடி வந்து பார்த்திங்கன்னா E S R D, end stage renal disease or advanced kidney ஃபெயிலியர்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டோ இல்லை டயாலிசிஸோ பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இஎஸ்ஆர்டின்னு சொல்லப்படுற அந்த ப்ரொக்ரெஷனுக்கு வந்து நம்ம அதை கம்மி அதோட நேச்சுரல் ப்ரொக்ரெஷன் வந்து ஒரு ஒரு டிசீஸ்க்கும் ஒரு மாதிரி ப்ரெசென்ட் ஆகும். ஸோ அதை நம்ம வந்து டயக்னோசிஸ் எல்லா சிகேடிக்கும் வந்து டயக்னோசிஸ் பண்ணணும். டயக்னோசிஸ் பண்ணாதான் நம்ம வந்து அதோட நேச்சரை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து டயாலிசிஸோ இல்லை அந்த லேட் ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம வந்து தடுக்கலாம்.
இதுல மோஸ்ட் காமனா ப்ரிவலன்ஸா இருக்கக்கூடியது என்ன மாதிரி பாதிப்பு?
நம்ம நம்ம பாப்புலேஷனில் சிகேடிக்கு மோஸ்ட் காமன் வந்து டயபெட்டிஸ் தான். ஸோ சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோல் இல்லாத வச்சுருக்கவங்க, ரொம்ப நாள் ரொம்ப நாள் சர்க்கரை வியாதி உள்ள உள்ளவங்க, கண்ட்ரோலே சுத்தமாக இல்லாதவங்களுக்கு நம்ம இதில் சிகேடிக்கு மோஸ்ட் காமன் ப்ராப்ளம் வந்து டயபெட்டிஸ் தான்.
நீங்க பார்த்திருப்பீங்க, இவ்வளவு வருஷமா இந்த பணியில இருக்கும்போது, இந்த துறையில இருக்கும்போது, முன்னாடி இந்த வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு வரும் அப்படின்ற போது அந்த வயசு இப்போ குறைஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த சர்க்கரை நோய் அதாவது கோமார்பிட்ஸ்ன்னு சொல்கிறப்போ இப்போது டயபெட்டிஸோட இன்சிடென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னே ஃபார்ட்டி ஃபார்ட்டி ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதாவது நம்ம type two type one type two டயபெட்டிஸ்னு வகைப்படுத்தலாம்.
ம்
இந்த டைப் டூ டயபெட்டிஸ்ன்னு சொல்லப்படுற இது இந்த டயபெட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சிடென்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து தேர்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்லேயே வந்து டைப் டூ டயபெட்டிஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் வந்து நமக்கு எல்லாம் ஃபுட்டு லைஃப் ஸ்டைல் வந்து மாடிஃபை ஆயிடுச்சு, லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் டயட், இந்த மாதிரி விஷயங்களால வந்து டயபெட்டிஸ் வந்து கொஞ்சம் இயர்லியராகவே வந்து நமக்கு எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதர்வைஸ் இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டரோ இல்லை அதுலேயுமே வந்து இன்சிடென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அதிகமாக வருது. ஏன்னா வந்து என்விரான்மெண்டல் சேஞ்சஸ் நிறைய வந்து நம்ம இது பண்ணுறோம். நம்ம we are expose to lot of pollutions. அதை நம்ம பொல்யூஷன்ஸ், என்விரான்மெண்டல் எக்ஸ்போஷர்ஸ், இதனால வர ஜெனட்டிக் சேஞ்சஸ்னால அந்த அந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸோ இல்லை இந்த மாதிரி ஸ்போரோடிக் ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ்னால வர டிசீசஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயர்லியராகவே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இப்போ அதிகம்.
ம் ம் இப்போ இந்த மாதிரியான பாதி பாதிப்புகள் வரும்போது கிட்னியினுடைய செயல்பாடுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
கிட்னியினோட செயல்பாடை வந்து நம்ம வந்து எப்படி வந்து இது பண்ணலாம்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம்.
ம்
ஒன்று வந்து based on the biochemical test, அதாவது நம்ம கிரியாட்டினின்னு சொல்லி இது எல்லாருக்கும் பரவலாக தெரியப்படுற ஒரு டெஸ்ட், சீரம் கிரியாட்டினை நம்ம அசஸ் பண்ணலாம்.
ம் ம்
ரெண்டாவது யூரினை நம்ம வந்து செக் பண்ணலாம். யூரினில் வர செடிமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணலாம். யூரினில் நம்ம ப்ரிடாமினண்ட்டாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா ப்ரோட்டீன் லீக்கேஜ். இந்த அல்புமின் வந்து யூரினில் எவ்வளோ எந்த அளவுக்கு எக்ஸ்க்ரீட் ஆயிருக்கோ அந்த அளவுக்கு kidney டேமேஜ் வந்து இருக்குன்றதை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ இந்த கிரியாட்டினின் வெர்சஸ் அல்புமின் எக்ஸ்க்ரீஷன் யூரின்லன்னு பார்த்தீங்கன்னா கிரியாட்டினின் வந்து ஒரு லேட் மார்க்கர். அது வந்து மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்ஸுக்கு வந்து சிகேடி வந்த அப்புறமும் அவங்களுக்கு வந்து கிரியாட்டினின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜினல் லெவல்லே தான் இருக்கும். அது ஹை நார்மல் வேல்யூன்னு சொல்லுவோம்.
ம்
அந்த ஹை நார்மல் வேல்யூலேயே மெயின்டைன் ஆகும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக மாட்டாங்க, நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. ரெண்டாவது இந்த சிம்டம்ஸ், சிகேடியோட சிம்டம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இயர்லி ஸ்டேஜஸில் தெரியாது. ஸோ சின்ன சின்ன சிம்டம்ஸ் அவங்களால அட்ரஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்க என்ன நினைக்குவாங்கன்னா அவங்க வந்து இது related to some other comorbids, so வேறு ஏதாவது பிரச்சனைகளால் இந்த ப்ராப்ளம் இருக்கலான்ற மாதிரி நினச்சிக்குவாங்க. ஸோ அதனால் சிம்டம்ஸ் வந்து சிகேடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேட்டாக தான் வந்து செட் ஆகும். ஸோ கிரியாட்டினின் அண்டு யூரின் ரெண்டுமே நம்ம வந்து கோரிலேட் பண்ணி தான் நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அல்புமின் எக்ஸ்க்ரீஷன் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ட்ரேஸ் ஒன் ப்ளஸ் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டோ அதுக்கான ப்ராப்பர் கைடன்ஸோ அவங்களுக்கு கொடுத்து நம்ம வந்து அந்த டிசீஸ் ப்ரொக்ரெஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
இதுல கிட்னியில வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து உடம்புல வெளிக்காட்டுமா, வலியாவோ அந்த மாதிரி தெரியுமா அறிகுறிகள்?
கண்டிப்பாக. இப்போ நம்ம அட்வான்ஸ் ரீனல் ஃபெயிலியர்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ ஒரு சிகேடி வந்து ஸ்டேஜஸ் ஒன் டு ஃபைவ் இருக்குது. So C K D stages one to ஃபைவ்ல த்ரீல தான் வந்து யூஸ்வலாக பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சிம்டமேட்டிக்காக ஆகும். அந்த சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால் வீக்கம் வர்றது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணால் காலில் வீக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் முகம் ஃபேஷியல் பஃபினஸ்ன்னு சொல்லுவோம், முகத்தில் வீக்கம் வர்றது. ஸோ அதுக்கப்புறம் பிபி, அதுக்கு முன்னாடி பிபி இருந்திருக்கும், பிபி பட் கண்ட்ரோல் இல்லாமல் அதிகமாக போகிறது. ப்ளஸ் வந்து யூரின் அவுட்புட் வந்து கம்மியாகலாம். ஸோ அட்வான்ஸ்டு kidney ஃபெயிலியரில் வந்து பார்த்தீங்கன்னா பசியின்மை பசியின்மை தூக்கமின்மை, அவங்களோட ஃபெட்டிக், ஈஸி ஃபெட்டிக், அதாவது ரொம்ப டயர்ட் ஆகுறது, நார்மலாக அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலையை கூட அவங்களால ப்ராப்பராக செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ப்ளஸ் அந்த ஏதாவது இட்சிங், பாடி ஃபுல்லாக இட்சிங், ஒரு மாதிரி எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சைக்கோ சைக்கலாஜிக்கலும் இது வந்து அஃபெக்ட் ஆகும். ஒரு மாதிரி கிரானிக் டிப்ரெஷன் இந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கு வந்து வரும். ஸோ அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து ஒரு ஃபிசிஷியனையோ இல்லை நெஃப்ராலஜிஸ்டையோ கன்சல்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ இந்த கிரானிக் kidney டிசீஸ்னுடைய அடுத்த கட்டம், அது வந்து நோய் வந்து தீவிரமா இருக்குன்னா அதுக்கு ஒரே சொல்யூஷன் டயாலிசிஸ் தானே டாக்டர்?
டயாலிசிஸில் நம்ம யூஸ்வலாக கிரானிக் kidney டிசீஸ்க்கு தீர்வு வந்து ஆர்ஆர்டின்னு சொல்லுவோம். அதாவது ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, அதாவது kidney க்கு மாற்று. அந்த ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியில் நம்ம டயாலிசிஸ், டிரான்ஸ்பிளான்ட் ரெண்டுமே வந்து இந்த ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட்டில் வர்ற ஒரு விஷயங்கள் தான்.
ம்
டயாலிசிஸ்லையும் நம்ம வந்து ஹீமோ டயாலிசிஸ் பண்ணுறோம், பெரிட்டோனியல் டயாலிசிஸ் பண்ணுறோம், தென் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம்.
ம்
ஸோ அது வந்து எல்லாருக்கும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வந்து நம்ம கம்பேட்டிபிளாக இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது.
ம்
ஸோ ஒரு சிலருக்கு ஹீமோ டயாலிசிஸ் மட்டும்தான் பண்ண முடியும், ஒரு சிலருக்கு பெரிட்டோனியல் டயாலிசிஸ் மட்டும்தான் பண்ண முடியும், ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து கஸ்ட் எப்படி அவங்கள வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்து அவங்களுக்கு என்ன கம்பேட்டிபிள் ஆர்ஆர்டியோ அதை தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ அதை நம்ம அசஸ் பண்ணணும்னா அவங்களோட ஹிஸ்ட்ரி, அவங்களோட கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாமே பண்ணி தான் இந்த ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியில் என்ன ஆப்ஷனோ அதை நம்ம அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். பேஸ்ட் ஆன் that நம்ம வந்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
இப்போ இதில் நீங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறது இந்த டிரான்ஸ்பிளான்ட், இந்த சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்றது. இப்போது அது வந்து முன்னாடி ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரேராக நடந்துட்டு இருந்தது, இன்னைக்கு வந்து ரொம்ப நிறைய நடக்குது. இப்போ எந்த அளவு அந்த நம்பர்ஸ் அதிகரிச்சிருக்கு?
இது இப்போ டிரான்ஸ்பிளான்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது முன்னெல்லாம் வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் சென்னையில் மட்டும்தான், நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ சின்ன சின்ன மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸில் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க டிரான்ஸ்பிளான்ட். ஸோ இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்தான். மோரோவர் இப்போ அந்த kidney ஃபெயிலியரோட அவேர்னஸ் வந்து மக்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் வந்து அவங்களோட நியர் நார்மல் லைஃப் வந்து லீட் பண்ண முடியும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஓரளவுக்கு பரவலாக தெரிஞ்சிருக்கு. மோரோவர் இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் என்னென்னா இந்த ஆர்கன் ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது இறந்தவங்க கிட்ட வந்து அந்த kidney யை வந்து எடுத்து நம்ம வந்து kidney ஃபெயிலியர் பேஷண்ட்ஸுக்கு வந்து பொருத்துறதுக்கு கவர்மெண்ட் வந்து நல்ல ஸ்டெப் எடுத்து அதுக்கான ப்ரொமோஷன்ஸும் நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ பாஸ்ட் டென் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்டான்றது தான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட இந்த ஆர்கன் அலோகேஷன் ஆர்கனைசேஷன். அவங்க டேட்டா பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்னிஸ் வந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோம். இது வந்து மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணால் தமிழ்நாட்டில் வந்து அதிகம். ஸோ இது அதில் அந்த முந்நூறு kidney வந்து எடுத்ததில் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆயிருக்கு. ஸோ என்னென்னா நம்ம எடுக்கிற கிட்னிஸ் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. நம்ம அதுக்கான ஃபேக்டர்ஸ் இருக்குது. சூட்டபுளாக இருந்தால் மட்டும்தான் அந்த kidney யை நம்ம வந்து சர்ஜரி பண்ணி ஃபிக்ஸ் பண்ண முடியும். பட் அதில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் ரேட்டுன்றது வந்து அதிகம் தான். இது வந்து நம்ம உண்மையிலே பெருமைப்படுற விஷயம் ஆக்சுவலி.
இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பற்றி பேசிட்டு இருக்கும்போது இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து இந்த ப்ரொசீஜர் பண்ணணும் டாக்டர்?
சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு டோனர் ஃபஸ்ட்டு டோனர் வந்து நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து லைவ் டோனர், இன்னொரு டிசீஸ்டு. நான் முன்ன சொன்ன மாதிரி மூளைச்சாவு அடைஞ்சவங்க கிட்டேருந்து எடுக்கிற kidney. ஸோ டோனார் வந்து ஃபஸ்ட் இருக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரெசிபியன்ட், ரெண்டாவது ரெசிபியன்ட்டுன்னு சொல்கிறவங்க இந்த kidney யாருக்கு வைக்கிறோமோ அவங்க வந்து ரெசிபியன்ட், அதாவது பேஷண்ட். ரெசிபியன்ட் வந்து சில பேருக்கு வந்து kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து நம்ம வந்து கான்ட்ராண்டிகேஷன்ஸ்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து kidney டிரான்ஸ்பிளா டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து ஆப்ஷன்ஸே நம்ம வந்து பெருசாக இது பண்ண முடியாது. அது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேன்சர் உள்ளவங்க, ஸோ அதுக்கப்புறம் இந்த vessel disease, severe vessel disease உள்ளவங்க, தென் ரத்தம் உறையாமல் அந்த கோயாகுலேஷன் அப்நார்மாலிட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, then active infections, long standing active infections currently. ஏன்னா இந்த இம்யூனோ சப்ரஷன் நம்ம கொடுக்கறதுனால அவங்க வந்து ஆக்டிவ் இன்ஃபெக்ஷன்ஸ் உள்ளவங்க டாலரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெசிபியன்ட் ஃபிட்டான்னு பார்க்கணும். ரெண்டாவது டோனார் அவைலபிலிட்டி. டோனார் வந்து நம்ம வந்து முன்ன சொன்ன மாதிரி லைவ் டோனார் இல்லைன்னா டிசீஸ்டு டோனார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து ஃபிட்னஸ் பார்க்கணும். டோனாருக்கு நம்ம வந்து அவங்க ஹார்ட் ஸ்டேட்டஸ், அவங்க kidney ஸ்டேட்டஸ், தென் அவங்களுக்கு வந்து அவங்களோட weight, body weight, B blood pressure, blood sugar, இது எல்லாமே நம்ம வந்து ஓவராலாக பார்த்துட்டு அவங்க kidney யை வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியுமா, அதாவது அவங்க kidney யை வந்து நம்ம சர்ஜரி பண்ணி அதை வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியுமான்றது, வெசல் லென்த்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபங்க்ஷனலி அண்ட் அனட்டாமிக்கலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து நம்ம டோனார் ஃபிட்னஸ் பார்த்துட்டு ரெசிபியன்ட்டோட ஸ்டேட்டஸும் நம்ம பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் சர்ஜரி ப்ரொசீட் பண்ணுறது. ஸோ இது வந்து லைவ். இது டிசீஸ்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூளைச்சாவு அடைஞ்சவங்க வந்து எல்லாரையும் நம்ம வந்து இந்த க்ரைட்டீரியாவில் கொண்டு வர முடியாது. ஏன்னா வந்து நம்ம வந்து டோனார் க்ரைட்டீரியான்னு இருக்குது. ஸோ அந்த டோனார் க்ரைட்டீரியாவை வந்து யாரெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்க, எஸ்பெஷலி யங் யங்காக உள்ள பேஷண்ட்ஸ் வந்து யாரெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம அந்த kidney யை வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியும். ஸோ அந்த kidney யோட ஃபங்க்ஷனை நம்ம அசஸ் பண்ணணும். டோனார் வந்து எதனை எந்த காரணத்தால் அவங்க வந்து மூளைச்சாவு அடைஞ்சாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது கோமார்பிட்ஸ் இருக்கா, அதாவது ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, எந்த காரணத்தினால அவங்க வந்து இந்த மூளைச்சாவு அடைஞ்சாங்கன்றதெல்லாம் அசஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அவங்க வந்து ஃபிட்டா இல்லையா அப்படின்றது வந்து நம்ம வந்து ஃபர்தராக ப்ராசஸிங் பண்ணலாம்.
ம் ம் ம்
ஸோ இப்போ இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து லைவ்ல வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல சேம் ரத்த வகை, அதாவது சொந்தத்தில் தான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம்.
ம் ம்
சொந்தம் means first degree or second degree relative. So அந்த மாதிரி சொந்தம் உள்ளவங்களுக்கு தான் அந்த ஜெனட்டிக் மேட்ச்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஜெனட்டிக் மேட்ச் இல்லாதவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாது. அது ஹெச்எல்ஏ மேட்சிங்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம கிராஸ் மேட்சிங்ன்ற டெஸ்ட் மூலமாக நம்ம வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் பொருந்துதா, ஏன்னா ஒருத்தரோட ஜெனட்டிக்ஸ் வந்து அவங்க வந்து ஏற்றுக்குதா, அந்த ஆன்டிஜன் ஆன்டிபாடி ரியாக்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றதுக்கு சிடிசி, அதாவது காம்ப்ளிமெண்ட் டிபெண்ட் சைட்டோடாக்சிசிட்டின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து அவங்க வந்து நெகட்டிவாக வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த அவங்கள வந்து டோனராக கன்சிடர் பண்ணுவோம்.
ம் ம்
ஸோ அதுக்கு மோஸ்ட்லி இந்த சிடிசி வந்து ரத்த உறவுகள், அதாவது ஃபேமிலியில் உள்ள பர்சன்ஸ் வந்து டொனேட் பண்ணால் மட்டும்தான் அது வந்து பொருந்தும். இந்த சிடிசி வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து நெகட்டிவாக தான் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அன்ரிலேட்டட் டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு பண்ணும்போது நம்ம வந்து அவங்களுக்கு மேபி அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக் மேட்ச் இல்லாமல் போகலாம். ஸோ அதனால சிடிசி பாசிட்டிவாக வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய டிரான்ஸ்பிளான்ட் முன்னாடியே நிறைய ஒர்க்கப் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்ச அப்புறம் தான் டிரான்ஸ்பிளான்ட் வந்து நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவோம்.
இப்போ இந்த டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்ச பிறகு அந்த உடம்புல அந்த kidney அடாப்ட் ஆகுறதுக்கான ஒரு டைம் அப்படின்றது எவ்வளவு காலமாகும்?
ம் ஆ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு நம்ம எல்லாருக்கும் வந்து இது ஃபிக்ஸடான டைம்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அது ஏன்னா வந்து டோனார் ஃபேக்டர்ஸ் இருக்குது, ரெசிபியன்ட் ஃபேக்டர்ஸ் இருக்குது, மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கிறதுனால அது எல்லாமே அந்த kidney வந்து இன்னொரு பாடியில் போய் அடாப்ட் ஆகணும் ஃபஸ்ட்டு. ஸோ அடாப்ட் ஆகி அந்த சர்க்குலேஷன் வந்து ஃபார்ம் ஆகி யூரின் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு will take some time. Live you ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா லைவ் வெர்சஸ் டோனார், அந்த டிசீஸ்டு டோனார்ன்றப்போ சொல்கிறப்போ லைவ்ல வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து அந்த இஸ்கீமியா டைம்னு சொல்லக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பக்கம் டோனர் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ரெசிபியண்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ணி இந்த kidney யை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம். பட் இந்த டிசீஸ்டுன்னு சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த kidney ஆப்ரேட் பண்ணி எடுத்து இங்கே ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகணும். அது வந்து மோஸ்ட் ஆஃப் the time அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காது. இப்போ சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர் டிஸ்டன்ஸில் இருக்கலாம், இல்லை நம்ம திருநெல்வேலியிலேருந்து கூட உங்கள் சென்னைக்கு வந்து kidney டிரான்ஸ்போர்ட் ஆகி வரலாம்.
ம் ம் ம்
ஸோ அப்படி சொல்லப்படுறப்ப அந்த கோல்டு இஸ்கீமியா டைம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொலாங் ஆகும்.
ம் ம்
ஸோ அந்த இஸ்கீமியா டைம் ப்ரொலாங் ஆச்சு அப்படின்னா அந்த kidney யோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரிக்கு அப்புறம் டைம் லேட்டாக தான் எடுக்கும். ஸோ இனிஷியலாக கொஞ்சம் நாளைக்கு வந்து டயாலிசிஸ் கூட தேவைப்படலாம்.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து அந்த kidney கிராஃப்ட் அடாப்ட் ஆகி கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இந்த டிசீஸ்டு டோனர் டிரான்ஸ்பிளான்டேஷனில் டைம் எடுக்கும்.
இப்போ இந்த பக்கம் நீங்கள் ரெசிபியன்ட்டுடைய அந்த ஒரு இதை பற்றி சொல்லும்போது டோனர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க ஒரு kidney ன்றது வந்து அவங்களுக்கு அது போதுமானது அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு?
ஒரு kidney ன்றது போதுமானது தான். அதுக்காக தான் நம்ம வந்து யூஸ்வலாக நம்ம வந்து லைவ் டிரான்ஸ்பிளான்ட்டில் ஆல்வேஸ் நம்ம ப்ரையாரிட்டி வந்து டோனருக்கு தான் கொடுப்போம். ஏன்னா நம்ம வந்து இன்டென்ஷனலாக ஒரு kidney அவங்களுக்கு வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். ஸோ நம்ம இன்டென்ஷனலாக அவங்களுக்கு ஒரு kidney யை ரிமூவ் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஃப்யூச்சரில் வரக்கூடாதுன்றது தான் நம்மளோட ப்ரைம் திங்காக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா ரெண்டு kidney ஹெல்த்தியாக உள்ளவங்களுக்கு நம்ம ஒரு kidney யை ரிமூவ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் kidney disease வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அண்டு அந்த ப்ரெடிக்ஷன் சொல்லி அதெல்லாம் பண்ணி தான் நம்ம வந்து அந்த kidney யை நம்ம வந்து எடுப்போம். சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஏதோ சம் மைல்டு அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த டோனரை அக்செப்ட் பண்ண மாட்டோம் mostly most of the time. But இதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு kidney சிங்கிள் kidney இருக்கவங்களுக்கு டோனராக நம்ம பண்ணவங்களுக்கு லேட் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹைப்பர் டென்ஷன் மேபி வரலாம், டயபெட்டிஸ் வரலாம், அவங்களுக்கு வந்து kidney ஃபெயிலியர் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. அது கம்பேர்ட் டு நார்மல் பாப்புலேஷன், ரெண்டு kidney உள்ள நார்மல் பாப்புலேஷனுக்கும் டோனார் டொனேட் பண்ணவங்களுக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா டொனேட் பண்ணவங்களுக்கு ஒரு மைல்டு ரிஸ்க் இருக்க தான் செய்யுது.
ம் ம்
அது ஈவன் தோ நம்ம வந்து அவங்கள வந்து ரிஸ்கெல்லாம் ஸ்ட்ராட்டிஃபை பண்ணி kidney எடுத்தாலுமே கம்பேர்ட் டு நார்மல் பாப்புலேஷன் இவங்களுக்கு கொஞ்சம் மைல்டான ரிஸ்க் இருக்க தான் செய்யுது.
டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில் இந்த kidney டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது எவ்வளவு சிறப்பாக மேற்கொள்கிறாங்க டாக்டர்?
இங்கே வந்து நம்ம டிசீஸ்டு, அதாவது டிசீஸ்டு டோனர் டிரான்ஸ்பிளான்ட்டும் பண்ணியிருக்கோம், லைவும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஃப்ரீக்வெண்ட்டாக டிரான்ஸ்பிளான்ட்ஸ் வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு டிரான்ஸ்பிளான்ட் கூட பண்ணோம், அந்த டிசீஸ்டு டோனர் டிரான்ஸ்பிளான்ட்டு. இப்போ அவங்களோட கிரியாட்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் த்ரீ வீக்ஸ் வந்து கிரியாட்டின் நார்மல் ஆயிடுச்சு, அதாவது கிராஃப்ட் ஃபங்க்ஷன் வந்து நார்மல். ஸோ அதுக்கு வந்து நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து டே அண்ட் நைட் வந்து ஒர்க் பண்ணி அவங்களோட டெடிகேஷன் தான் இதில் வந்து.
இதுல அஹ், குழந்தைகளுக்கான ட- இந்த மாதிரியான டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய சூழல் வருமா?
குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். பட் என்னென்னா அடல்ட்டுக்கும் சில்ட்ரனுக்கும் டிரான்ஸ்பிளான்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் வந்து நெஃப்ராலஜிஸ்ட் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னா ஃபஸ்ட் திங் வந்து சில்ட்ரன்ஸோட பாடி சர்ஃபேஸ் ஏரியா வெயிட் கம்மி. நம்ம ஒரு அடல்ட் கிட்ட இருந்து kidney யை வந்து நம்ம சில்ட்ரனுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அது அந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகணும். ரெண்டாவது ஸ்பேஸ். அவங்களுக்கு வந்து அப்டமன் நம்ம ரைட் சைடு உள்ள இந்த இலியாக் ஃபோசான்னு சொல்கிற ரைட் இலியாக் ஃபோசால தான் புது புதுசாக வைக்கிற kidney யை நம்ம வந்து யூஸ்வலாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பேஸ் மோ நம்ம kidney வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்காது. ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணுவோம்னா டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்படுற குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணி, ஸோ அவங்க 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 வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வெயிட் ரீச் பண்ண அப்புறம் தான் நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட்டை பிளான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்களோட இம்யூனிட்டி இம்யூனிட்டி வந்து ப்ராப்பராக டெவலப் ஆயிருக்காது. ஏன்னா அடல்ட் வந்து அவங்க மோஸ்ட் ஆஃப் the time வந்து அவங்களோட சைல்ட்ஹுட் பீரியட்லேயே நிறைய இன்ஃபெக்ஷன் எக்ஸ்போஸ் ஆனதால் அவங்களுக்கு அதுக்கான ஆன்டிபாடிஸோ அவங்களுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். பட் சில்ட்ரன்ஸ்க்கு அப்படி இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம இம்யூனோசப்ரஷன் சொல்லக்கூடிய அந்த டிரான்ஸ்பிளான்ட்கான மெடிசன்ஸ் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகம் கம்பேர்ட் டு அடல்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து காமனாக இது பண்ணலாம். அப்புறம் போஸ்ட் சர்ஜிக்கல் ப்ராப்ளம், சர்ஜரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த கம்பார்ட்மெண்டல் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். அந்த சர்ஜரி வந்து வச்ச உடனே அப்புறம் kidney யை உள்ளே வச்ச அப்புறம் அவங்களோட அப்டமன் வந்து அந்த டைட் கம்ப்ரெஷனாக இதாகிறதுனால kidney க்கு ரத்த ஓட்டம் வந்து பாதிக்கலாம். ஸோ டிரான்ஸ்பிளான்ட்ல பீடியாட்ரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா before surgery, after surgery, during சர்ஜரின்னு நம்ம ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் வந்து அதிகம்.
ம் ம்
ட்ரக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடல்ட்ஸுக்கு வந்து கொடுத்து டோசேஜஸோட சின்ன சில்ட்ரன்ஸுக்கு அதிகமான டோஸ் தேவைப்படும். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட லிவர் வந்து அந்த மெடிசன்ஸை ஃபாஸ்ட்டாக மெட்டபலைஸ் பண்ணிடும்.
ம்
ஸோ அதனால ட்ரக்ஸும் வந்து ஆப்டிமல் டோசேஜ்னு நம்ம சில்ட்ரன்ஸுக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆகிறதுக்கே வந்து நம்ம சும்மா கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். மோரோவர் சில்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடரன்ஸ், ட்ரக்கோட காம்ப்ளைன்ஸ், டிரான்ஸ்பிளான்ட் மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் தான் போடுற மாதிரி இருக்கும். அந்த சில்ட்ரன்ஸ்க்கு நம்ம அதோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைக்க முடியாது. அந்த அடலசன் பீரியடில் உள்ளவங்களுக்கு இந்த ட்ரக்ஸ்னால சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வரும்.
ம்
எஸ்பெஷலி காஸ்மெட்டிக் சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம்.
ம்
ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மெட்டிக் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அந்த அடலசன்ட் உள்ள உள்ள பேஷண்ட்ஸ் வந்து அதை வந்து அவங்களால டாலரேட் பண்ண முடியாது. ஸோ ஆக்னி வரலாம், ஹிர்சுட்டிசம் அதாவது முகத்தில் ஹேர் வரலாம், கம்ஸில் வந்து ஹைப்பர்ட்ராஃபி வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த டிரான்ஸ்பிளான்ட் மெடிசின்ஸோட சைடு எஃபெக்ட்ஸ். அதை வந்து இந்த குழந்தைங்க வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ காஸ்மெட்டிக் அப்நார்மாலிட்டிஸ் வர்றதுனால அவங்க ட்ரக்ஸ் வந்து ஒழுங்காக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள ப்ராப்பராக ஒரு சைக்காட்ரிஸ்ட் கூட காம்ப்ள அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அந்த பொறுப்புகளும் ஜாஸ்தி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு மேஜர் சர்ஜரியை நம்ம பண்றது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளை நீட்டிக்கிறதுக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு சர்ஜரி பண்றதுன்றது நம்மளோட லைஃப் ஸ்பேனை எந்த அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணும்?
அதாவது நம்ம இதை போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட்டாக வந்து டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸ் வந்து நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணாலும் கம்பேர்ட் டு டயாலிசிஸ், டயாலிசிஸ்க்கு கூட டிரான்ஸ்பிளான்ட்டை கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா பெட்டர் ஆப்ஷன் தான். எப்பயுமே டிரான்ஸ்பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா it ranks first.
டிரான்ஸ்பிளான்ட் வந்து எப்பயுமே பெட்டர் ஆப்ஷன் தான். மோரோவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பேஷண்ட்ஸ் வந்து அவங்க நியர் நார்மல் லைஃப் வந்து அவங்களால அட்டைன் பண்ண முடியும். மோரோவர் அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நிறைய விஷயங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாதான் இந்த kidney ஃபெயிலியர் பேஷண்ட்ஸுக்கு வந்து சரியாகுன்ற மாதிரிலாம் இருக்கும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் kidney ஃபெயிலியர் பேஷண்ட்ஸுக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் வந்து ரொம்ப காமன். ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன தான் டயாலிசிஸ் பண்ணாலும் என்ன மெடிசின்ஸ் பண்ணாலும் அந்த ஹார்ட் ஃபெயிலியரை வந்து நம்ம வந்து ரிவர்ட் பண்ணவே முடியாது.
ம்
பட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் அந்த ஹார்ட் ஃபெயிலியர் எல்லாமே சரியாகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட்டாக நிறைய சேலஞ்சஸ் வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு புதுசாக டயபெட்டிஸ் வரலாம், ஹைப்பர் டென்ஷன் வரலாம், இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் இருக்குது. லேட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர்ஸ் கூட வரலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற மெடிசின்ஸ் அந்த மாதிரி. பட் அவங்க வந்து நியர் நார்மல் லைஃப் வந்து அவங்களால லீட் பண்ண முடியும். இப்போ வந்து டிரான்ஸ்பிளான்ட் சர்வைவல் ரேட்டுன்னு சொல்லுவோம், அதாவது டென் இயர் சர்வைவல் ரேட்டுன்னு சொல்லுவோம், கிராஃப்ட் டென் இயர் சர்வைவல் ரேட்டுன்னு.
ம்
அந்த டென் இயர் சர்வைவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா போன டீகேடுக்கும் இந்த டீகேடுக்கும் பார்த்தீங்கன்னா கிராஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஏன்னா இந்த அட்வான்சஸ் இன் டிரான்ஸ்பிளான்ட் மெடிசன்றது வந்து பார்த்தீங்கன்னா எவால்வ் ஆகிட்டே தான் போகுது. ஸோ இப்போ வந்து almost ten year survival rate வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ், ஃபார்ட்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து இது இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்கமாக தான் பார்க்கணும்.
டாக்டர், இவ்வளவு நேரம் kidney யில் வரக்கூடிய வியாதிகள் பற்றியும், குறிப்பாக டிரான்ஸ்பிளான்ட் எப்போ தேவைப்படும், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுனால என்ன மாதிரியான பயன்கள் ஏற்படும், இப்படி பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.